வாய்ப்பு கேட்ட vijayakanth, சொல்லிக் கொடுத்த ramarajan, ரெண்டு பேருக்கும் இடையில இப்படி ஒரு உறவா? விஜயகாந்துக்கும் ராமராஜனுக்கும் ஒரு உறவு இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. மதுரை மேலூரை சேர்ந்த குமரேசன் அங்கிருந்த கணேஷ் திரையரங்குல டிக்கெட் கிழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த திரையரங்கத்தோட ஓனர் மீனாட்சி சுந்தரம் ரொம்பவுமே நல்ல மனுஷரு. திரைப்பட இயக்குனர் காரைக்குடி நாராயணன் அச்சாணி அப்படிங்கிற படத்தை எடுத்தப்போ அவருக்கு பண உதவி செஞ்சவரு. அதுல ஏற்பட்ட நட்புல இவனுக்கு ஏதாவது வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி குமரேசனை நாராயணன் கிட்ட அனுப்பி வச்சாரு. நாராயணனோட அலுவலகத்துல ஆபீஸ் பாய் மாதிரி எல்லா வேலையும் செஞ்சாரு குமரேசன். ஒரு நாள் விஜயராஜ் அப்படிங்கிறவரு மதுரையில இருந்து ஒரு சிபாரிசு லெட்டரோட நடிக்க வாய்ப்பு கேட்டு நாராயணனை பார்க்க அங்க போனாரு. மதுரைக்காரர் ஒருத்தர் அங்க வர குமரேசனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஓடி போய் இயக்குனர் கிட்ட சொன்னாரு. ஆனாலும் விஜயராஜுக்கு நாராயணனால வாய்ப்பு வாங்கி கொடுக்க முடியல. காரணம் சொல்லி அனுப்பிட்டாங்க. சில வருஷங்கள்ல அதே நாராயணன் இயக்கத்துல விஜயராஜ் ஹீரோவா நடிக்க அதே படத்துல குமரேசன் உதவி இயக்குனர். அந்த இயக்குனர் ராமநாராயணன். விஜயராஜ் அப்போ விஜயகாந்தா இருந்தாரு. அந்த உதவி இயக்குனர் குமரேசன் பின்னால தமிழ் சினிமாவை கலக்குன ramarajan. அந்த திரைப்படம் சிவந்த கண்கள். வெளியான வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த படத்துல விஜயகாந்துக்கு வசனத்தை எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் ramarajan. அதுக்கப்புறம் ஹீரோவா மாறினாரு ramarajan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் தமிழ் புத்தாண்டுல விஜயகாந்தோட படம் வீரபாண்டியன் வெளிவந்தப்போ ramarajan ஹீரோவா நடிச்ச எங்க ஊரு பாட்டுக்காரன் படமும் வெளியாச்சு. இதுதான் காலத்தோட கோலம், விதியோட விளையாட்டு. நளினிக்கு உடன்பிறவாத அண்ணன் மாதிரி இருந்தவர் vijayakanth. அந்த நளினியத்தான் ramarajan கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. விஜயகாந்தோட கல்யாணத்தை நடத்தி வச்சவரு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொன்னா, ராமராஜனோட கல்யாணத்தை நடத்தி வச்சவரு மக்கள் திலகம் எம்ஜிஆர். vijayakanth திமுகவுல இருந்தப்போ ramarajan அதிமுகவுல இருந்தாரு. அரசியல்ல ரெண்டு பேருமே எதிரெதிர் துருவங்களா இருந்தாங்க. ஆனாலும் vijayakanth மறைஞ்சப்போ ramarajan கண்டிப்பா கண் கலங்கி போயிட்டாரு. நளினி தன்னோட கணவர் ராமராஜனை பிரிஞ்சப்போ உடனே அவங்கள தொலைபேசியில கூப்பிட்டு, உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், எப்போ எந்த உதவி வேணும்னாலும் என்ன கேளு அப்படின்னு ஆறுதல் சொன்னவர் vijayakanth. அதனாலதான் விஜயகாந்தோட சமாதிக்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தினாங்க நளினி. அப்போ கண்ணீர் மல்க vijayakanth பத்தி உருகி பேசினாங்க. பின்னாடி ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேச்ச பாதியிலேயே முடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. தமிழ் சினிமாவில எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு ரொம்ப பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்திட்டு போயிருக்கிறாரு vijayakanth. அவரோட புகழ் அறியாதவங்க அவரோட இறப்புக்கு பின்னாடி அதை பத்தி தெரிஞ்சிருப்பாங்க. இப்ப அவர் இறந்து ஒரு சில மாதங்கள் ஆகியும் கூட அவரோட நினைவிடத்துக்கு இன்னமும் மக்கள் கூட்டம் அலைமோதிக்கிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை நடிகர்களுக்கே இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியா கூட இருந்திருக்கலாம். விஜயகாந்துக்கு இவ்ளோ கூட்டமா அப்படின்னு. அவர் செஞ்ச காரியங்கள், உதவிகள், மக்களை பத்தின அவருடைய பார்வை, இது எல்லாமே சேர்ந்துதான் vijayakanth இந்த அளவுக்கு மக்கள் நேசிக்க காரணமா அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாம vijayakanth சமாதியில அஞ்சலி செலுத்துறதுக்கு வர்றவங்களுக்கு தினமும் அன்னதானம் வழங்கப்படவும் இருக்கு. மறைந்த தேதிமுக தலைவர் விஜயகாந்தோட உடல் சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்சியோட தலைமை அலுவலகத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அங்க அஞ்சலி செலுத்துறதுக்காக தினமும் அவரோட ரசிகர்களும் கட்சியினரும் வராங்க. அவங்களோட பசி ஆற்றுறதுக்காக தினமும் மதிய வேளையில அன்னதானம் வழங்க அந்த கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடும் பண்ணிருக்காங்க.